Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை theipirai sashti விரதம் வந்து வருகின்றது. இந்த ஜாதிக்காய் முடிச்சில் இப்படி எழுதி முருகர் பாதத்தில் வைத்தால் வேண்டியது யாவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வேலை, திருமணம், குழந்தை, வீடு, பணம் அனைத்தையுமே நீங்கள் வந்து பெற முடியும். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஜாதிக்காய் பரிகாரம். ஜாதிக்காயில் நமக்கு தேவையானவற்றை நம்ம வந்து அதோடு சேர்த்து வைக்கும் பொழுது அதை வந்து விரைவிலேயே நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி வந்து இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. அதுவும் இந்த சஷ்டி விரதத்தன்று முருகப்பெருமானின் முன்பு இதை நீங்கள் செய்து முருகர் பாதத்தில் வைக்கும் பொழுது நீங்கள் நினைத்ததையெல்லாம் வரங்களாக முருகப்பெருமான் அருள்வார். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமை வந்து சஷ்டி வருகின்றது. மாதத்தின் முதல் நாளே சஷ்டியுடன் ஆரம்பிப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சிறப்பான ஒரு நாள். அன்று நீங்கள் உங்களுடைய கனவுகள், உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுவதற்கு இந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால முருகப்பெருமானிடம் உங்களது ஆசை, கனவு, லட்சியங்களை நீங்கள் வேண்டுவதன் மூலம் அது வந்து விரைவிலேயே உங்களுக்கு வந்து முருகர் வந்து அருள்வார். அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. இப்போ இந்த சஷ்டி வந்து அந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமே, அந்த மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முழு நாளுமே சஷ்டி தான். அதிகாலையிலேயே பிறக்கின்றது. மறுநாள் அதிகாலை வரைக்குமே சஷ்டி வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி முருகப்பெருமானுக்கு விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். அருகில் கோவில் இருந்தால் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகரை வந்து வணங்கி வரலாம். இந்த மாதிரி கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படின்றது எல்லாராலையுமே முடியாது. அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே காலையில் எழுந்து குளித்தவுடன் ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி விரதத்தை ஆரம்பித்து நீங்கள் மாலையில் முருகருக்கு அந்த ஆறு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி எளிமையாக ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து உங்கள் பூஜையை வந்து முடித்து கொள்ளலாம். முழுவதுமே விரதமாக இருப்பவர்கள் இருந்து கொள்ளலாம், அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதமாக இருக்கலாம். உங்களுடைய இஷ்டம்தான். சஷ்டி விரதம் அப்படின்னாலே நமது வேண்டுதல்களை உடனுக்குடன் நிறைவேற்றுவதுதான் சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருந்து என்ன வரம் கேட்டாலும் முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அது வேலை சம்பந்தமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியத்திற்காக, திருமண பாக்கியத்திற்காக, சொந்த வீடு, சொத்து பிரச்சனை, அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருந்து முருகரை சரணடைந்தாலே போதும், நிச்சயம் வந்து முருகர் அதை நிறைவேற்றி கொடுப்பார்.
விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ நம்ம சொன்ன அந்த பரிகாரம் எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு வந்து ஜாதிக்காய் வந்து வேண்டும். ஒரு மூன்று ஜாதிக்காய் வந்து வேண்டும். இந்த இந்த ஜாதிக்காய்க்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ தங்கம் சேரணும் அப்படின்னா இந்த ஜாதிக்காயோடு மூன்று ஜாதிக்காய் எடுத்து ஒரு சின்ன மோதிரமோ சின்ன தோடோ வைத்து முடிந்து மஞ்சள் துணியில் நீங்கள் நகை வைக்கும் இடத்தில் வைக்கும் பொழுது உங்களிடம் தங்கம் வந்து சேரும். அதே போல்தான் பணம் வேண்டும் அப்படின்னா அந்த பணத்தை ஏதாவது ஒரு காயினை கூட நீங்கள் வச்சு முடிந்து உங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கும் பொழுது பணம் பல மடங்காக பெருகும். இப்போது நம்ம வந்து இந்த ஜாதிக்காயில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன உங்களது ஆசை, கனவு, லட்சியமோ அதை வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி இந்த மூன்று ஜாதிக்காயோடு சேர்த்து அந்த பேப்பரையும் வைத்து ஒரு சின்னதாக ஒரு உள்ளங்கை அளவு பேப்பரில் உங்களுடைய அந்த விருப்பம், அது ஆசை அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். இப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு விரைவில் வேலை வந்து கிடைக்க வேண்டும், நான் விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும், அல்லது எனக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், எனக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், அல்லது எனக்கு வந்து விரைவிலேயே சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்னு உங்களது எந்த மாதிரியான ஆசையும் சரி அந்த பேப்பரில் எழுதி அதற்கு முன்பாக ஓம் முருகா போற்றி அப்படின்னு எழுதிக்கொள்ளுங்க எழுதிருங்க. அப்படி இல்லைன்னா ஓம் சரவணபவ அப்படின்றதையும் மேலே எழுதிட்டு அதற்கு அப்புறமா உங்களுடைய ஆசையை எழுதி அந்த ஜாதிக்காயில் வைத்து நீங்கள் அந்த மஞ்சள் துணியில் மூன்று ஜாதிக்காய் வேண்டும், அந்த மஞ்சள் துணியில் வச்சு முடிச்சு போட்டு அதை வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படம் எப்படின்னு எல்லார் வீட்லேயுமே முருகர் படம் இருக்கும், அந்த பாதத்தில் வந்து வச்சுருங்க. முருகர் பாதத்தில் அந்த முடிச்சை வந்து வச்சுருங்க. அதற்கு நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்ம வழிபட சொல்லியிருக்கோம். அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு தான் இதை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். இந்த தீபத்தை பார்த்து முருகரை நினைத்து மனம் மாற உங்களது பிரார்த்தனையை சொல்லுங்கள், உங்களது ஆசையை, கனவு, லட்சியத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் விரைவிலேயே உங்களது ஆசையை வந்து நிறைவேற்றி தருவார். அது வந்து எந்த மாதிரியான விருப்பங்களாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அது எத்தனை நாள் ஆனாலும் சரி, அந்த பாதத்திலேயே அந்த முடிச்சு வந்து இருக்கட்டும். அது நிறைவேறியவுடன் எடுத்து அந்த மூன்று ஜாதிக்காயை வந்து ஏதாவது உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அதில் வந்து புதைச்சி வச்சுருங்க, அல்லது ஏதாவது மர அடியில் வந்து அதை வந்து போட்டுருங்க. இந்த முடிச்சை அப்படியே எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான் வந்து இந்த பரிகாரம். கண்டிப்பாக இந்த ஜாதிக்காயில் இருக்கின்ற உங்களது ஆசையை விரைவிலேயே முருகக்கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த ஜாதிக்காய் அதை வந்து உங்களுக்கு விரைவிலேயே நிறைவேற்றி கொடுக்கும். இது வந்து உண்மையிலேயே நடக்கக்கூடிய ஒரு பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை கண்டிப்பாக இந்த சஷ்டியில் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக முருகரின் அருளால் உங்கள் ஆசை விரைவிலேயே நிறைவேறும்.
இந்த பரிகாரத்தை ஏகப்பட்ட பேர் வந்து பயன்படுத்தி அது நிறைவேறி இருக்கின்றது. அந்த அளவுக்கு ஒரு சக்தியான ஒரு நல்ல பரிகாரம். கண்டிப்பாக இதை சஷ்டி அன்னைக்கு செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு இருநூறு மடங்கு பலனை வந்து கொடுக்கும். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.